மக்களே, இது உங்கள் Thoothukudi Thatha karuvadu கலந்து. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வெலை மீனை கிழிச்சி கருவாடாக பண்ணுறதா நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம்.
ஆமா, ஐநூறு எந்த வருஷம் நல்லா பாருங்க. இருபத்தி ரெண்டு.
இல்லை தெரியாம உங்களுக்கு தெரியும். ஆமாம்,
இந்த மீன் பார்த்தீங்கன்னா நமக்கு கருவாட்டுக்காகவே நம்ம வந்து கடைக்காரிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் நம்ம இதை எடுத்து வந்தோம்.
இல்லை என்னாச்சு?
இவ்வளோ மூஞ்செல்லாம் காட்ட வேண்டாம்ல.
நேற்று கூட போனாங்க மிஷின். அது இந்த பொண்ணு உங்களுக்கு ஆறி இருக்குமா? இது
இதில் பாருங்க, ஒரு தூண்டி கூட இருக்குது,
இதாக இருக்கு. இதுதான் ஆறித்தான் இருந்துச்சு. நல்லா மேலே கருப்படிச்சு இருந்துச்சு.
தூண்டி இருக்குது. காயில் பட்டுச்சுன்னா அவன் தான்.
வாகம் வேறு நேற்று அன்னைக்கு போய் மீன் திரும்ப உடனே அதை பிச்சு விட்டு திரும்ப நல்லா இது பண்ணி
இது ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
அது காலையிலே போ போனேன். போட்டு நைட்டு வரைக்கும் இருந்துச்சு. நைட்டில் குளிக்க சொல்ல குளிச்சு போட்டுட்டு நைட்டில் இப்படி காய விட்டுட்டேன். குளிச்சு முடிச்ச பிறகு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தானே, நான் ஒரு வருஷம் தான் ரைஸ் பண்ணல.
காய போட்டு திரும்ப காலையில் திரும்ப நல்லா ஒரு ஆயின்மெண்ட் எழுதி அதை போட்டு அதை தேக்க விட்டுட்டேன்.
நம்ம குடலெல்லாம் எடுத்து நீட்டாக கழுவி எடுத்துக்காச்சு. இப்போ கருவாடை கிழிக்கலாம் வாங்க. இது எதுக்காக இப்படிலாம் கிழிக்கிறோன்னா, அப்போ தான் உப்பு நல்லா உள்ளே ஏறி கருவாடு நல்லா டேஸ்ட்டாக வரும்.
இந்த இருபத்தி மூணுல வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ரேஸு. இந்த இந்த ரேஸ்ல நான் கலந்துக்கிடல.
இல்லை என் மேலே
பார்த்தீங்கன்னா நல்லா கிழிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து வாங்க உப்பு அடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கிழிச்சாச்சு, உப்பு வைக்கலாம் வாங்க.
இதுக்கு ஒரு சின்ன கவர் போட்டு அதுக்கு பின் பண்ணுவாங்க. அதுக்கு எங்கே போடுறது? இல்லை இது எங்கேயா? இதில் இதை அங்கேயே பின் பண்ணுவோம்.
அவ்வளோதாங்க, உள்ளே உப்பு வச்சாச்சு. இப்போ வெளி சைடில் எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ சாலை எப்போ அனுப்புவான்னா? இங்கே நம்ம நைட்டாக வரும்னா நாளைக்கு ஒரு நாள் சமாளிக்கணுமா?
அவ்வளோதாங்க, உப்பு வச்சாச்சு. அவ்வளோதான்.